அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்மளோட Shorts வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, ஒரு கேஸ் ஸ்டவ்வை பற்றி அவேர்னஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோடய கிச்சனில் பாருங்கள் எவ்வளவு எரிஞ்சிருக்குதுண்டு. இந்த கேஸுக்கு பக்கத்தில் இருந்து அந்த மூணு ப்ளக்குமே எரிஞ்சிருச்சு. பக்கத்தில் உள்ள திங்ஸ் எல்லாமே எரிஞ்சிருச்சு. இந்த குக்கர் ஹுட்டு ஃபுல்லாகவே எரிஞ்சிருச்சு. இது எதனால் எரிஞ்சதுன்னு நான் சொல்கிறேன். இது தவறு முழுக்க முழுக்க என் மேலே உள்ளது தான். கேஸ் சிலிண்டருக்கும் கேஸ் ஸ்டவ்வுக்கும் கனெக்ட் ஆகிற பைப்பு பின்னு லூஸாக இருந்திருக்கு. நான் இதை கவனிக்காமல் கேஸ் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கேஸ் ஸ்டவ்வை அட்ஜஸ்ட் பண்ணையில் அந்த அந்த பைப் வந்து கலண்டுருச்சு. கலண்டதோட கேஸ் சிலிண்டர்லேருந்து வெளியான கேஸில் பிடிச்ச நெருப்பில் தான் இவ்வளவு எரிஞ்சது. இதில் என்ன தப்பு நான் பண்ணினதுண்டா, கேஸை ஆன் பண்ணிக்கிட்டு கேஸ் ஸ்டவ்வை அட்ஜஸ்ட் பண்ணது. யாருமே இனிமேல் அந்த தப்பை செய்யாதீங்க. முதல்ல kitchen டாப் மேலே கேஸ் Stove இருந்தால் முதல்ல கேஸ் ஆன் பண்ண முன்னாடியே பின்னாடி உள்ள பைப்பு பின்னு சரியாக இருக்குதா, கேஸ் ஸ்டவ்வை அட்ஜஸ்ட் முதல்ல பண்ணிவிட்டு அப்புறம் ஆன் பண்ணுங்க. இது பண்ணாமல் நான் பண்ண தவறால தான் என் kitchen ஃபுல்லாகவே எரிஞ்சது. எங்கள் வீட்டு கிச்சனில் பற்றின தீயை எப்படி அணைச்சோம், எங்களுக்கு யாருக்காவது தீக்காயம் பட்டுச்சா, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.